சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
பஞ்சாபில் அமிர்தசரஸ் அருகே கள்ளச்சாராயம் குடித்ததில் 15 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அமிர்தசரஸ் மாவட்டத்தின் மஜீதா ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிராமங்களில் கள்ளச்சாராயம் குடித்ததில் 15 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் கிட்டத்தட்ட 10 பேர் கவலைக்கிடமாக உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கள்ளச்சாராயம் இறப்பு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மஜிதா ஒன்றிய அதிகாரி அப்தாப் சிங், ஞாயிற்றுக்கிழமை மாலை அனைவரும் ஒரே இடத்தில் இருந்து மதுபானங்களை வாங்கி குடித்ததில் சிலர் திங்கட்கிழமை காலை இறந்தனர். உள்ளூர்வாசிகள் என்று காவல்துறைக்கு தெரிவிக்காமல் அவர்களை தகனம் செய்தனர். அது மட்டுமல்லாமல் சிலர் உண்மையை மறைத்து பாதிக்கப்பட்டவர்கள் மாரடைப்பால் இறந்ததாக கூறியதால் இறப்பு குறித்து தாமதமாக தகவல் கிடைத்தது என்று தெரிவித்துள்ளனர். மேலும் அமிர்தசரஸ் மாவட்ட ஆட்சியர் சாக்ஷி சாவ்னி மருத்துவமனைக்கு சென்று நிலைமையை ஆய்வு செய்து இறப்பு எண்ணிக்கையை உறுதிப்படுத்தினார். இந்நிலையில் நடந்த சம்பவம் தொடர்பாக 2 FIRகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. முக்கியமாக சப்ளையர்களான பிரப்ஜித் சிங் மற்றும் சாஹிப் சிங் உட்பட சப்ளையாளர்களிடமிருந்து கள்ளச்சாராயத்தை வாங்கி கிராமங்களுக்கு விநியோகித்த 4 குற்றவாளிகள் என 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.